Hi friends, welcome to TS jewellery. Deepavali mega ஆஃபராக நிறையா ப்ராடக்ட் வந்து ஆஃபர்ஸ் எல்லாம் கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் கொடுக்குற ஆர்டர்லேருந்து ரேண்டமாக ஒருத்தர் செலக்ட் பண்ணி டெய்லியுமே கிவ் அவே கிஃப்ட்டுமே கொடுத்துட்ருக்கோம். இன்றைக்கி Day 4, அந்த வின்னரை நம்ம செலக்ட் பண்ணிடலாம். ஸ்டார்ட் பட்டன் கொடுத்துடலாமா? நிஷாந்தினி. நிஷாந்தினிங்கிறவங்க தான் Day 4ஓட வின்னராக இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு அழகான கிஃப்ட்டுமே நாங்கள் வச்சுருக்கோம். அந்த கிஃப்ட்டு தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. ஒரு பால் செயின் 18 இன்ச்சஸில். Day 4 வின்னருக்கு கங்க்ராச்சுலேஷன் பண்ணிடலாம். Day 5ஓட வின்னர் நீங்களாகவுமே இருக்கலாம். ஸோ வீடியோவில் பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள். குட்டியாக கூட ஒரு ஆர்டர் கொடுத்து இந்த அழகான கிவ் அவே கிஃப்ட்டை நீங்களுமே வாங்கிக்கலாம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஐம்பொன் இயரிங் கலெக்ஷன்லாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். நிறையா மிக்ஸ்டு கலெக்ஷனாக கூட காட்டியிருக்கேன். எல்லாமே ஆஃபர் ப்ரைஸில் போட்டிருக்கோம். ஐம்பொன்னில் தொங்கல் தோடு பார்த்துட்ருக்கோங்க. வெறும் 290 ரூபா, ஃப்ரீ ஷிப்பிங் மட்டும்தான். இப்போ நம்ம பார்க்குற இயரிங்கை வந்து தனியாக கலட்டிக்கலாம். கம்மல்லேருந்து அந்த தொங்கலை வந்து தனியாக கலட்டிக்கலாம். திருகாணி டைப்பில் தான் வரும். நம்ம தமிழ்நாட்டில் தங்கத்தில் போடுற மாதிரியே இருக்கிற பெரிய சைஸ் திருகாணி தான் இதுக்குமே கொடுத்துருக்காங்க. பேக் சைடுமே உங்களுக்கு ஃபுல்லி க்ளோஸ்டாக இருக்கும். ரேட்டுமே ரொம்ப ரீசனபிளான ப்ரைஸ், தீபாவளி ஆஃபர் ப்ரைஸாக கொடுக்குறோம். 290 ரூபா. அது இல்லாமல் ஃப்ரீ ஷிப்பிங். ஷிப்பிங் காஸ்ட் எதுவுமே கிடையாது. ஆன்லைன் பேமெண்ட்னா அப்படின்னாவே உங்களுக்கு ஷிப்பிங்னு சொல்லிட்டு ஒரு 100 ருபீஸ் ஆட் பண்ணுவாங்க. பட் நம்ம கிட்ட ஃப்ரீ ஷிப்பிங் தான். 290 ஃப்ரீ ஷிப்பிங்க்கு இந்த அழகான ஐம்பொன் இயரிங்ஸை நீங்கள் வாங்கிக்கலாம். நம்மக்கிட்ட கேஷ் ஆன் டெலிவரி அவைலபிளாக இருக்குங்க. நீங்கள் வீட்டுக்கு வந்து பணம் கொடுத்து கூட வாங்கிக்கலாம். இந்த இயரிங்க்கு ஒரு 15 ரூபா எக்ஸ்ட்ரா கேட்பாங்க. அதுவே ஆன்லைன் பே பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா ஃப்ரீ ஷிப்பிங் தான். இதெல்லாம் வந்து பைனாப்பிள் ஸ்டட்டுன்னு சொல்லுவாங்க எங்கள் ஊர் பக்கம். உங்கள் ஊரில் என்ன மாதிரி சொல்லுவாங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இது அவ்வளோ அழகாக இருக்கும். கோல்டில் இந்த மாதிரி எல்லாம் போட்டிருப்பாங்க. கல் எல்லாமே கோல்டுக்கு விற்கிற பியூர் ஏடிக்கல் தான். ஐம்பொன்னால நம்ம ரெகுலராக போட்டே இருக்கலாம். நமக்கு அந்த இச்சிங் ப்ராப்ளம் அதெல்லாம் எதுவுமே வராது. குவாலிட்டி நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட்டு ஐம்பொன்னில் சிங்கிள் லைன் அட்டிகை பார்த்துட்ருக்கோம். இது வந்து கண்ணு டிசைன்னு சொல்லுவாங்க. அவ்வளோ அழகாக இருக்கும். க்ரீன் லவர்ஸ் நிறையா பேர் இருக்காங்க. எங்கிட்டயே திரும்ப திரும்ப ஃபுல் க்ரீன் இருக்கான்னு கேட்குறவங்களும் இருக்காங்க. அவங்களுக்கு செம்மையாக இருக்கும். ரேட் வந்து 990 ஃப்ரீ ஷிப்பிங் கொடுத்துட்டு இருந்தோம். எங்களோட ஓல்டு வீடியோஸ் செக் பண்ணி பாருங்கள். தீபாவளி ஆஃபர் ப்ரைஸாக வெறும் 750 ஃப்ரீ ஷிப்பிங்க்கே நீங்கள் வாங்கிக்கலாம். இதுவுமே வந்து சிங்கிள் லைனில் ரூபி வித் ஒயிட் வச்ச மாதிரி கல் அட்டிகைங்க. கழுத்து ஒட்டின மாதிரி போட்டுக்கிட்டோம்னா அவ்வளோ அழகாக இருக்கும். கொஞ்சம் குண்டாக இருக்கிறவங்க கூட போட்டுக்கலாம். ஏன்னா நல்லாவே பெரிய சைஸ் தான். வித் பேக் செயினோடவே வந்துடும். வெறும் 750 தீபாவளி ஆஃபர் ப்ரைஸு. லிமிடெட் ஸ்டாக் தான் இருக்குது. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்துட்டு இருக்கிறது உங்களுக்கு இது வந்து மேட் ஃபினிஷில் வரும். பட் ப்ரீமியம் குவாலிட்டி லக்ஷ்மி டிசைனில் வர்ற மாதிரியான உங்களுக்கு அழகான நெக்லஸ் வித் இயரிங்கோடவே வந்துடும். ஃப்ளவர் டிசைன் வச்ச மாதிரி இயரிங் வரும். கீழே வந்து பேர்ல் ஆடுற மாதிரி இருக்கும். ரேட் பார்த்தீங்கன்னா 550 ஃப்ரீ ஷிப்பிங். உங்களுக்கு பேக் சைடு வந்து செயின் வராது, இந்த மாதிரி த்ரெட்டு தான் வரும். உங்களுக்கு வேணும்னா நம்ம செயின் ஆட் பண்ணி கொடுத்துடலாம். எக்ஸ்ட்ரா ஒரு 40 ருபீஸ் வர்ற மாதிரி இருக்கும். அடுத்து ஒரு 450 ருபீஸ்க்கு ஒரு அழகான அட்டிகைங்க. இதுவுமே வந்து மேட் ஃபினிஷில் வர்றது தான். பட் ரொம்ப அழகாக இருக்கும். ஏன்னா பெண்டன்ட் வந்து அவ்வளோ அழகாக இருக்கும். மூவபிள் இது. நம்ம அதை பெண்டன்ட்டை கழட்டி நம்ம செயினில் மாட்டி கூட டாலர் செயினாகவுமே நம்ம போட்டுக்கலாம். இயரிங்குமே மேட்சிங்காக நல்ல பெரிய சைஸில் வருது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதுவுமே ஒரு அழகான மேட் ஃபினிஷில் வர மாதிரியான அட்டிகை வித் இயரிங் தான் பார்த்துட்ருக்கோம். பீகாக்ஸ் டிசைனு ஃபுல் ரூபியில் வருது. 450 ஃப்ரீ ஷிப்பிங் மட்டும்தான். உங்களுக்கு பேக் செயின் வேணுன்னா ஆட் பண்ணி கொடுத்துருவாங்க. ஆன்டி கலரில் வர மாதிரி தான் இருக்கும். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எங்களோட ஒர்க்கிங் ஹவர்ஸ் மார்னிங் 10 மணிக்கு மேலே ஈவினிங் 5 மணிக்குள்ளே. இந்த டைமை மட்டும் நோட் பண்ணி ஆர்டர் கொடுங்க. நெக்ஸ்ட்டு ஒரு அழகான பிங்க் ஸ்டோன் வச்ச மாதிரி பீகாக்கில் நெக்லஸ்ஸு வித்து ஜிம்காவோடு வருது. கீழே ஃபுல்லாக முத்தாடுற மாதிரி அவ்வளோ அழகாக இருக்குங்க. 450 மட்டும்தான். ஆன்லைன் பே பண்ணிங்கன்னா கொரியர் சார்ஜ் எதுவுமே கேட்க மாட்டாங்க. ஃப்ரீ ஷிப்பிங் தான். கேஷ் ஆன் டெலிவரினா கூட ஒரு 25 ரூபா உங்களுக்கு எக்ஸ்ட்ரா கேட்பாங்க. நெக்ஸ்ட்டு 1 கிராம் கோல்டு ஃபார்மிங்கில் முகப்பு செயின் பார்த்துட்ருக்கோம். பால் செயின். இதில் வந்து டிசைன்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. மேலே வந்து உங்களுக்கு அந்த உருளை மாதிரி வருது பார்த்தீங்களா, அதில் வந்து கொஞ்சம் கொஞ்சம் டிசைன்ஸ் மாதிரி கொண்டு வந்திருக்காங்க. 3 கலர்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குங்க. Ruby with white, full white and மல்டின்னு 3 colour இருக்குது. 24 இன்ச்சஸ் வர்ற மாதிரி இருக்கும். உங்களுக்கு தாலி கோர்த்துக்கிற மாதிரி, ஐ மீன் மாங்கல்யம் கோர்த்துக்கிற மாதிரி கனெக்டிங் ரிங்குமே இருக்குது. ரியல் கோல்டு மாதிரியே இருக்கும். ஏன்னா 1 கிராம் கோல்டு ஃபார்மிங். இந்த செயின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 490 ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். ஏன்னா பால்ஸ் வந்து சைஸ் கொஞ்சம் சின்னது. மேலே வர்ற அந்த குட்டியாக அந்த ரோல் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அது ஒன்று மட்டும் வச்சுருப்பாங்க. ஃபஸ்ட்டு பார்த்ததுல 2 வச்சுருப்பாங்க, இதில் ஒன்று வச்சுருப்பாங்க. 490 ஃப்ரீ ஷிப்பிங் வாங்கிக்கலாம். ரீசனபிளான ப்ரைஸ் தான், உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நெக்ஸ்ட் அடுத்த டிசைன், இதுவுமே 550 ஃப்ரீ ஷிப்பிங் வரும். இதுலேயுமே அந்த மேலே வச்சுருக்கிறது நெல் டிசைன் சொல்லுவாங்க இல்லையா, நெல் மணி அந்த மாதிரி, நெல் மணி அந்த மாதிரி ஏதாவது சொல்லுவாங்க. அந்த மாதிரி டிசைனில் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு பாலோட சைஸுமே கொஞ்சம் பெருசாக பார்வையாக இருக்கிற மாதிரி இருக்கும். கழுத்தில் போட்டோம்னா கொஞ்சம் நல்லா பார்வையாக இருக்கிற மாதிரி இருக்கும். 550 ஃப்ரீ ஷிப்பிங்க்கு வாங்கிக்கலாம். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற கலெக்ஷன்லாம் ரெகுலராக பார்க்க முடியும். கேஷ் ஆன் டெலிவரியில் வாங்கிக்க முடியும். நம்மக்கிட்ட கிவ் அவே கிஃப்ட் கொடுத்துட்ருக்கோம். ஸோ குட்டியாக ஒரு ஆர்டர் கொடுங்க. இந்த வீடியோவோட வின்னர் நீங்களாவுமே இருக்கலாம். மீண்டும் ஒரு நல்ல வீடியோ சந்திக்கிறேன்.